Amsa TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வைகாசி மாத பலன்கள் மேசம் முதல் 12 ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத தனித்தனியாக பார்க்கலாம். தற்பொழுது அத்தனை கிரகங்களும் பெயர்ச்சி ஆனதுனால ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் கூட மேசராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. புதன் உங்களது ராசியில் இருப்பது தற்சமயம் நன்மைகள் குறைவாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள். புதன் பெயர்ச்சிக்கு அப்புறம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். பணம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்லையும் கவனமாக இருக்கணும். பேச்சுவார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பேச்சுவார்த்தைகளில் தான் பிரச்சனைகளே ஆரம்பிக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த மாதம் கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிறக்கூடிய ஒரு மாதமாக மேசராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வைகாசி மாதத்தில் குருவின் அமைப்புகளும் ராகு கேது எல்லாம் பெயர்ச்சி ஆனதுனால எல்லாமே நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் கேது உங்களுக்கு 5ஆம் இடத்தில் இருப்பதனால் சிந்தனைகள் நன்மையாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ எந்த ஒரு சிந்தனையும் எதையும் எதிர்பார்த்து சரியாக முடிவெடுக்கக்கூடிய அமைப்புகளை இந்த மாதத்தில் கொடுக்கும். அதே போல் குழந்தைகள் கல்வி விஷயங்களில் ஒரு நல்ல ஒரு அனுகூலங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள், அவர்களுக்கு தேவையான அத்தனையும் செய்து கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கல்வி செலவுகள் கூடுதலாக இருக்கக்கூடிய அமைப்புகள் மேசராசிக்காரவங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நீடிக்கும் அப்படிங்கிறது மாதிரியான வாய்ப்புகளோடு போகுது. பணம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். ஏமாந்துடக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு வருது. சுக்கிரன் 12ல் இருக்கிறதுனால செலவுகள் கூடுதலாக மனைவிக்கு செலவு பண்ணக்கூடிய அமைப்புகளை பெறுகிறீர்கள். சுக்கிரன் 17ஆம் தேதிக்கு மேலே உங்களது ராசியில் பெயர்ச்சி ஆகிறதுனால சுக்கிரன் பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய, கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி நன்மைகளாக மாறக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. வேலை அமைப்புகளில் கொஞ்ச நாளைக்கு பிரச்சனைகள் நீடிக்கும் அப்படிங்கிறது மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உங்களது ராசிநாதன் 23ஆம் தேதி வரலும் நீச அமைப்பிலே இருக்கிறதுனால இந்த மாதம் ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். எதிலும் அவசரம் அப்படிங்கிறத குறைச்சிக்கணும். எதையும் அவசரப்பட்டு பேசிடக்கூடாது. அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் எடுக்கும் பொழுது அது நன்மைகளாக அமையாது. ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் திரும்ப திரும்ப செய்கிற மாதிரியான ஒரு வாய்ப்புகளை மேசராசிக்காரவங்க பெறுறீங்க. அதனால அலைச்சல்கள் கூடுதலாக இருக்கும், வருமானம் குறைவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகளோடு இந்த மாதம் உங்களுக்கு போகும். ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சுன்னு கவலையில் இருக்கிற மேசராசிக்காரவங்களுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இல்லை அப்படிங்கிறதுனாலையும், சுக்கிரனுடன் சனி இந்த மாதம் இருக்கிறதுனால ஓரளவுக்கு பரவாயில்லாமே போகும், எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை அப்படிங்கிற மாதிரியும், ராகு 11ல் வர்றதுனால உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்களில் நினைத்த பணம் கிடைக்காமல் நம்ம எதிர்பார்த்த பணம் வராத சூழ்நிலைகள் ஏற்படும்.
அதனால கடன் கொடுத்த இடத்துலையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை, வாங்கின இடத்துலையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. புதிய வேலை அமைப்புகள் ஆரம்பிப்போம்னு சொன்னாலும் கூட அதுலேயும் கொஞ்சம் லேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மனக்குழப்பங்கள், மன நிம்மதி இல்லாத நிலைகள் மேசராசிக்காரவங்களுக்கு இந்த மாதம் நீடிக்கும் அப்படிங்கிறது மாதிரியான அமைப்புகளோடு போகுது. பத்திரப்பதிவு துறை போன்ற அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், பத்திரப்பதிவில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் அமைஞ்சிருக்கு. அதே போல் சகோதரர் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள், சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஆகாத ஒரு நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பாகப்பிரிவினை போன்ற அமைப்புகளில் இன்னும் கொஞ்சம் லேட்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தாய் வழி சொத்துக்கள் ஓரளவிற்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் மேசராசிக்காரவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேசராசிக்காரர்கள் குணத்தை மாற்றிக்கொள்வது ரொம்ப நல்லது. கேது பெயர்ச்சி உங்களுக்கு ஓரளவிற்கு நன்மையை தரும். ஏன்னா கேது 5ல் இருக்கனால பூர்வீக சொத்துல ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிறது மாதிரியான சிந்தனைகள் தோணும். பூர்வீகத்தில் ஒரு நன்மைகள் அமையக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பூர்வீக சொத்து கிடைக்கல அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட அதில் ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய, பூர்வீக சொத்துல ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான புதிய சிந்தனைகள் தோன்றக்கூடிய அமைப்புகளோடு இந்த மாதம் போகும். அதனால கேது பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை தரும் அப்படிங்கிறதுனால ராகு கேதுக்கள் பெரிய தீமைகளை தராது. அதனால பார்க்கும் கிரகம் குருவின் பார்வையில் ராகு இருக்கிறதுனால ராகு எந்த விதத்திலும் உங்களுக்கு பலனை குறைத்து தராது அப்படிங்கிறதுனாலையும் படிப்படியாக பணம் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு பயிற்சியாக இந்த ராகு கேது பயிற்சிகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஏழரை சனியை பற்றி கவலைப்பட வேணாம். ஏழரை சனி என்னதான் இருந்தாலும் அதனுடைய தாக்கம் வந்து கூடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் இருக்குது அப்படிங்கிறதுனால பெரியதாக இப்போதைக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். உடல்நிலையில இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதனால பணம் காசுகள் கொஞ்சம் செலவாக இருந்தாலும் இனிமேல் கொஞ்சம் அந்த பணம் காசு செலவுகள் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள், மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு நல்ல ஒரு மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தாயின் உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை வேணும். வண்டி வாகனங்களில் போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவிற்கு பரவாயில்ல அப்படின்னு சொன்னாலும் சின்ன சின்ன சங்கடங்கள் நேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதனால மேசராசிக்காரவங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அண்டை அயலார் சுற்றத்தார்கள் உங்களை மதிக்காத நிலையில் இனி வரும் காலங்கள் மதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதே போல் 5ஆம் இடத்தில் கேது இருப்பது பூர்வீக கோவில்களுக்கு சென்று வரக்கூடிய, குலதெய்வத்தை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அனுகூலமான ஒரு மாதம். அதே போல் சிறுதூர பயணங்கள் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. சுற்றுலா இது போன்ற சின்ன சின்ன பிரயாணங்கள் பண்ணுறது ரொம்ப ஒரு நல்லாவும் இருக்கும், மனதுக்கு ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால மேசராசிக்காரவங்க இதுவரையிலும் இருந்த கஷ்டத்துல இருந்து ஓரளவிற்கு இந்த மாத இறுதியில் நல்லா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு போகும்.
பெண் கிடைக்கலைன்னு சொல்லி நீண்ட நாளாக முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு பெண் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால பெண் பார்க்குறவங்க சீக்கிரமாக அதுக்கான முடிவுகளை எடுக்கலாம், பெண்ணை தேடுற வேலைகளை செய்யலாம் அப்படிங்கிறது மாதிரி. குருபலம் உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு வந்ததுனால பெண் எளிதில் கிடைக்கக்கூடிய, நல்ல பெண் அறியப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள், சொந்தத்திலே பெண் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அந்த மாதத்தில் உங்களுக்கு நிகழும். அதனால் பெண் தேடுறவங்க ஈஸியாக அந்த மாதத்தில் தேடிட முடியும் அப்படிங்கிறதுனால பெண் தேடுறவங்க அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வேலையில் கொஞ்ச நாளைக்கு பிரச்சனைகள் நீடிக்கும். ஏன்னா ஐடி போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேலைகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளோடு இந்த மாதம் போகும். அதனால் ஐடி துறைகள், மின்னணு கணினி துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் கூடுதலாக வேலை பளு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதையும் சமாளிக்க முடியும் அப்படிங்கிறது மாதிரியான அமைப்புகளோடு போகும். ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸில் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏற்றுமதி இறக்குமதியில் சிக்கல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் யோசித்து அதுக்கப்புறம் ஒரு மாதிரியான முடிவுகளை எடுங்க. புதிய அறிமுகத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. கொஞ்ச நாளைக்கு புதுசாக அறிமுகமாகும் நபர்கள் 1 லட்சம் போட்டால் 5 லட்சம் வரும் அப்படின்னு சொல்லி ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்ச நாளைக்கு புதிய அறிமுகத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. தந்தை வழி சொத்துக்களில் பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு கொஞ்ச நாளைக்கு நீடிக்கும். அதனால் இந்த மாதத்தை எந்த விதமான அவசரப்பட்டு முடிவெடுக்க வேணாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. வாழ்த்துக்கள்.